Airtel Xstream Fiber Chidambaram லொகேஷனில் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கனெக்ஷன் தரம் எடுக்கிற செய்யலாம். அதில் கனெக்ஷன் எடுத்து ஆல்ரெடி கஸ்டமருக்கு இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இதே மாதிரி செகண்ட் கனெக்ஷன் எடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிளீவர் கட் மிஷின் சொல்லுவாங்க. இது ஃபைபர் ஆப்டிகல் ஃபைபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணாடி மாதிரி ஷார்ப்பாக இருக்கும். சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் கேபிள் கட் கட் பண்ண செய்ய முடியாது. இந்த கிளீவர் கட் மிஷின் மூலியம் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி முடிச்ச பிறகு இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஸ்பேசிங் மிஷின் மிஷின் மூலியம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணுவாங்க. இன்புட் அவுட்புட் ரெண்டு ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு பாக்ஸ்ல இருந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. அதுல இருந்து கனெக்ட் பண்ணி கஸ்டமர் பிளஸுக்கு வந்து அஹ், கொண்டு போன ஃபைபர் கேபிள் வந்து கனெக்ட் பண்ணி அதுல இருந்து கஸ்டமர் லைன் லைன் எடுத்துருவோம். இந்த பாக்ஸில் பார்த்தா எட்டு லட்சம் தரம் இருக்கு. சில நாங்கள் ஆல்ரெடி கனெக்ஷன் கொடுத்துருந்தோம். இது செகண்ட் கனெக்ஷன் கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பாக்ஸ் எங்கெங்க இருக்கோ எல்லா ஏரியாவிலும் பார்த்தா இந்த ஏர்டெல் ஃபைபர் அவைலபிளாக இருக்குது. ஆப்டிகல் ஃபைபர் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். கஸ்டமர் பிளான் பார்த்தா சிக்ஸ் டபுள் பிளான் எடுத்துருக்காங்க. T V channels plus O T T data unlimited எடுத்துருக்காங்க. சின்ன ஒரு லொகேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சேல்ஸ் டீமு புக்கிங் போட்டு ஆஃப் அன் ஹவரில் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சேல்ஸ் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் எமர்ஜென்சி கேட்டு கேட்டிருந்தாங்க, அது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஒய்ஃபை சிக்ஸ் ரவுட்ரு ரவுட்டர் இந்த எக்ஸ்ட்ரீம் ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபரில் இந்த மாதிரி ரவுட்டர் கொடுப்பாங்க. இது four K set top box. Customer T V பார்த்தீங்கன்னா சாதாரண டிவி தான். சாதாரண டிவிலே பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸ், ஓடிடி, யூடியூப் பார்த்து செஞ்சுக்கலாம். இன்டர்நெட் அன்லிமிட் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். லைன்ஸ் நம்பர், ஃபேன்ஸ் நம்பர் ஃப்ரீயாக கொடுத்துருந்துருவோம். நீங்கள் டெலிஃபோன் வச்சு யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். டெலிஃபோன் வச்சிருந்தா கனெக்ஷன் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube channels like and subscribe கண்டிப்பாக பண்ணி. இது போன்ற உங்களுக்கு வந்து Airtel fiber, air fiber channels video YouTube channels upload பண்ணிட்டு கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you sir.